மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறனுக்கு ஆதரவாக வந்து பிருந்தா வந்து சாட்சி சொல்கிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வியூ சரியாக போக மாட்டேங்குது, உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து கூப்பிட்றாங்க வள்ளியை. ரெண்டு பேரும் இங்கே பாருங்கள், நாளை காலையில் வந்து 10 மணிக்கெல்லாம் வந்து அவனை அழைச்சிட்டு மொத்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே போகணும். ஆள் ஆளுக்கு வந்து மாற்றி மாற்றி பேசக்கூடாது. மாறன் விஷயத்தில் என்ன நடந்துச்சோ உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதைப்படி நீங்கள் பேசினா போதும், உண்மையை பேசினா போதும். மற்றது எல்லாமே வந்து மாறனுக்காக வாதாடுறவரும் பார்த்துப்பார், விதிப்படி என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மாறன் வந்து தனியாக வந்து ராகவன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி, டேய் கவலைப்படாதடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அப்படி சப்போஸ் எனக்கு வந்து ஏதாவது பிரச்சனை நடந்தால் கூட வந்து நான் உள்ளே போனால் கூட வந்து உனக்காக தானே போகிறேன், நான் சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் அவசரப்பட்டு எங்கேயும் உளறி நீ மாட்டிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வீரா வராங்க. வந்தோடனே ரெண்டு பேரையுமே சத்தம் போடுறாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து காசு கொடுத்துட்டோங்கிற தைரியத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, நீங்கள் செய்கிறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் சொல்கிறேன், இது வந்து நல்லது கிடையாது. எப்போவுமே வந்து நேர்மையாக போனால் தான் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு. யார் அந்த சாட்சி வந்து அவன் நேர்மையானவனா, ஏற்கனவே அவனை பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னா, உங்ககிட்ட போய் சொன்னேன் பாரு, ஆனால் வந்து உனக்கு போய் ஆதரவாக பேசலான்னு நினச்சேன்ல, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கோச்சிக்கிட்டு வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிடுது. விடிஞ்சோடனே வந்து கரெக்டாக வந்து இங்கே வாதாட ஆரம்பிச்சிடுறாங்க நீதிபதி முன்னாடி. அந்த சமயத்தில் ஃபஸ்ட்டு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க வீரா குடும்பத்தை. மொத்தமாக 3 பேர் முத்துலட்சுமியிலேருந்து எல்லோரும் வராங்க. வந்தோடனே, ஆமாம் இப்போ வந்து உங்கள் மாப்பிள்ளையாக இருக்கார், இவர் வந்து வேணுன்ட்டே தானே வீராவை வந்து விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணார் அப்படின்னு சொன்னப்போ வீரா வந்து சட்டுன்னு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள் சார், தேவையில்லாமல் வந்து எங்களோட குடும்ப விஷயத்தை பற்றிலாம் இங்கே பேசக்கூடாது, அது எங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறப்ப அதை எப்படி பேச முடியாது, அன்றைக்கி பூரா வந்து இவர் தானே வந்து ஹீரோ மாதிரி வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ மாறன் தாலி கட்டுறது வந்து காட்டுறாங்க. அப்போ பிருந்தா வந்து சத்தம் போட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, சார் இவர் கிடக்காரு சார், அந்த மாப்பிள்ளை வந்து ரொம்ப மோசமானவன், அவர்கிட்டேருந்து என் அக்கா வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக தான் வந்து மாமா இப்படிலாம் செஞ்சாங்க, மாமா ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் முத்துலட்சுமி வந்து சொல்கிறாங்க, என் பையனுக்கும் பாண்டியனுக்கும் இவருக்கும் வந்து எந்த சண்டையும் இருந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணி பேசினோன்னே, என்ன உங்கள் மாப்பிள்ளை வந்து இந்த மாதிரிலாம் சொல்லணும்னு வந்து மிரட்டி சொல்ல சொல்கிறாரா அப்படிங்கிறப்ப டக்குன்னு மாறனுக்கு ஆதரவாக பேசுகிறவர் வந்து சத்தம் போடுறாங்க. இங்கே பாருங்கள் சார், தேவையில்லாமல் அவங்க மனசை வந்து குழப்பி விட்ற மாதிரியே ஒரு கேள்வி கேட்குறாரு, அவங்க பதில் சொல்கிறத முதல்ல ஏற்றுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் அந்த கண்மணி மட்டும் எதுவுமே பேசாமல் இருக்காங்க. அப்படின்றப்ப வந்து கண்மணி ஏதாவது சொல்லு அப்படின்னு வந்து முத்துலட்சுமி சொன்னோன்னே எதுவுமே பேசாமல் மாறனுக்கு எதிராக வந்து ட்விஸ்ட்டு செமையாக வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். கண்மணி என்னால் எதுவுமே உறுதியாக சொல்ல முடியாது, அப்படி ஒரு விஷயம் நடந்து என் அண்ணனுக்கு எதிராக இவர் ஏதாவது செஞ்சுருந்தா இவருக்கு வந்து கிடைக்க வேண்டியது கிடைச்சே ஆகணும், அவ்வளோதான். எனக்கு என் பொறுத்தளவு வந்து நேர்மை வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொல்லிவிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அடுத்தது வந்து சாட்சியை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து மாறன் கிட்ட வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் இவர் ஏற்கனவே வந்து ரொம்ப கோவக்காரர், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு கோவப்பட்டு சண்டை போடுவார். அது மட்டும் கிடையாது, இவர் வந்து ஏற்கனவே வந்து வீராக்கு கல்யாணம் பண்ணப்போ வந்து அவங்க குடும்பத்திலே வந்து இவர் மேலே வந்து வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் இவங்களுக்குள்ளே வந்து சமாதானம் ஆகிட்டு அப்படியே வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. தவிர இப்போ அவங்க சந்தோஷமாக தானே இருக்காங்க, எதுக்காக இதெல்லாம் தேவையில்லாமல் கலறிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மாறனுக்கு ஆதரவாக இருக்கிறவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசுகிறப்ப அன்றைக்கி என்ன நடந்துச்சோ என்ன பார்த்தீங்களோ அதை மறைக்காமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, சார் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இந்த மாறன் வந்து ஏற்கனவே பாண்டியன் கூட வந்து சண்டை போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பழி வாங்காமல் விடமாட்டேன்னு சொன்னார். நான் ஏதோ விளையாட்டு போக்கில் தான் சொல்லிகிட்டு இருப்பாருன்னு நினச்சேன். எல்லோரும் சண்டை போடுறப்ப சொல்கிறது தானே, ஆனால் கரெக்டாக இவன் வந்து வேணுன்ட்டே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அதிரடியாக திட்டம் போட்டுட்டான் சார், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இவன் வந்து அன்றைக்கி வந்து இவன் தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தான், நான் எட்டி பார்த்தப்ப கூட வந்து இவன் முகம் நல்லாவே தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னானே. அது மட்டும் கிடையாது, இவர் தான் வந்து முதல்ல நேரில் பார்த்தவர், இவர் ரொம்ப முக்கியமானவர் அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையும் இவருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னா வீரா வந்து ஒரு செகண்ட் வந்து குழம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இது எல்லாமே வந்து மாற்றி மாற்றி வந்து சொல்லிகிட்டு இருக்கான். அப்போ வந்து காசு வாங்கினது இல்லாமல் வந்து எதுக்காக இப்போ மாற்றி பேச ஆரம்பிக்கிறான் மாறனுக்கு எதிராக? அப்போ நிச்சயமாக இதில் வந்து மாறனை வந்து மாட்டி விடுறதுக்காக தான் வந்து திட்டம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்க. டக்குன்னு வந்து மாறனுக்கு ஆதரவாக இருக்கிறவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மாட்டுக்கு சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, இவ்வளோ நாள் வந்து தைரியமாக வரல, இப்போ மட்டும் எப்படி தைரியம் வந்துச்சு? அன்பழகன் உங்கள் அதிகாரி வந்து சொல்லி கொடுத்ததுனால தானே அப்படின்னு கேட்டோன்னா டக்குன்னு தலையை ஆமான்றாங்க. பார்த்தீங்களா, இப்போ கேள்வி கேட்டோன்னே வந்து இவருக்கு தெரிஞ்சு போயிடுது, இவருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு. சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஏற்கனவே என்கிட்ட வந்து இவர் வம்புழுக்க வந்தார் மாறன், அப்போ அவர் தான் வந்து எனக்கு உதவியாக பக்கபலமாக இருந்து காப்பாற்றினாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் டக்குன்னு வந்து வள்ளி எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சி வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள் சார், ஒரு நிமிஷம், ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி எல்லாரும் பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க, என் பையன் வந்து அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீதிபதி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அப்படியே உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே வள்ளி கொஞ்சம் நேரம் அமைதியாக இருன்னு ராமச்சந்திரன் வந்து பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க. என்ன இப்படி நடந்துகிட்டு இருக்கு வீரா, இதெல்லாம் வந்து நல்லதுக்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப இந்த சமயத்தில் தான் வந்து சொல்கிறாங்க, சார் இது வந்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதில் வந்து நான் இப்போ சொல்ல முடியாது, கொஞ்சம் நேரம் கழித்து ஒத்தி வைக்கிறேன், நாளைக்கு இதை வந்து இப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மாற்றி வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் மாறன் வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு இந்த பக்கம் வந்து வேறு ஒரு முக்கியமான ஒரு இது வாதாட போகிறதுனால இதை இப்போதைக்கு தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மாறனோட வந்து விஷயத்தை வந்து தள்ளி போட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து கண்மணி வந்து இப்போதைக்கு வேணால் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் நிச்சயமாக நானும் அறிவழகன் அவர் சாட்சி என் அண்ணன் வந்து உன்னை வந்து பழி வாங்காமல் விடமாட்டான், பாண்டியனுக்காக நான் வந்து எடுக்கிற இந்த அதிரடி முடிவில் நீ வந்து உள்ளே போகிறது நிச்சயம்டா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக வந்து கண்மணி வந்து சிரிச்சுக்கிட்டே மாறனை பார்க்குறாங்க. மாறனுக்கு வந்து தெரியும் அவங்க அண்ணி வந்து எப்போவுமே வந்து கடைசி வரைக்கும் அவனை பிடிக்காது, வேணும்ட்டே வந்து எல்லாரும் ஆதரவாக பேசுகிறப்ப பிருந்தா சொல்லியிருப்பா, நல்ல வேளை முழுசாக எதுவும் சொல்லலை, அது வரைக்கும் சந்தோஷம், இல்லைன்னா ராகவன் வாழ்க்கை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து வருத்தப்படுறாங்க. அப்போ தான் வந்து வீரா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, மாறனுக்கு எதிராக வந்து காசையும் வாங்கிக்கிட்டு மாற்றி பேசுகிறான்னா இப்போ இதில் வேறு ஏதோ சூழ்ச்சி இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம வீரா மாறனுக்காக களமிறங்க போகிறாங்க. அதோட முடியுது.